ஐயா உண்டு. அழகான அம்பலத்தில் அருளின் ஒளி தெரியுதே, ஆதவனாம் வைகுண்டரின் நாம ஒலி முழங்குதே. அழகான அம்பலத்தில் அருளின் ஒளி தெரியுதே, ஆதவனாம் வைகுண்டரின் நாம ஒலி முழங்குதே. தத்துவமாய் விளங்குதே, சத்தியமே நிறையுதே, சுத்தி சுத்தி வந்தவர்க்கு துன்பமெல்லாம் விலகுதே. தத்துவமாய் விளங்குதே, சத்தியமே நிறையுதே, சுத்தி சுத்தி வந்தவர்க்கு துன்பமெல்லாம் விலகுதே. நல்ல அம்பலப்பதியிலே அருள் நம்பிக்கை இருக்குது, நல்ல அம்பலப்பதியிலே அருள் நம்பிக்கை இருக்குது. அழகான அம்பலத்தில் அருளின் ஒளி தெரியுதே, ஆதவனாம் வைகுண்டரின் நாம ஒளி முழங்குதே. அரசடியில் அருள் கொடுத்திர அமர்ந்திருந்தாரே, நல்ல ஆயனாக நின்று அவர் பதம் கொடுத்தாரே. சிவசிவ அரகராயன நாமம் தந்தாரே, அந்த சிவலிங்கம் தன்னை அமர்த்தி பதி அமைத்தாரே. தொட்டில் மேலே சாமி அந்த தூயவர பார்ணி, தொட்டில் மேலே சாமி அந்த தூயவர பார்ணி, ஆறு காலு கட்டில் அமர்ந்து தவம் புரிந்த சாமி, ஆறு காலு கட்டில் அமர்ந்து தவம் புரிந்த சுவாமி. அம்பலப்பதியிலே நல்ல அருள் ஒளி வருமே, அம்பலப்பதியிலே நல்ல அருள் ஒளி வருமே. அழகான அம்பலத்தில் அருளின் ஒளி தெரியுதே, ஆதவனாம் வைகுண்டரின் நாம ஒளி முழங்குதே. அருள் இருக்குது அருள் இருக்குது அம்பலப்பதியிலே, அந்த அருளாளன் துணை இருக்குது நம்பிடும் வாழ்விலே. வரம் கிடைக்குது பலன் கிடைக்குது பள்ளத்து பதியிலே, ஐயா பரம்பொருளின் துணை இருக்குது பற்றிடும் பாரிலே. நாமம் இட்டு வாழு அவர் நாமம் சொல்லி பாடு, திருநாமம் இட்டு வாழு அவர் நாமம் சொல்லி பாடு. செய்த பாவமெல்லாம் பறந்துவிட பரம்பொருளை தேடு. சிங்காரப்பதியே அருள் மங்காத பதியே, நல்ல சிங்காரப்பதியே அருள் மங்காத பதியே. அழகான அம்பலத்தின் அருளின் ஒளி தெரியுதே, ஆதவனாம் வைகுண்டரின் நாம ஒளி முழங்குதே. கொடி பறக்குது கொடி பறக்குது தொட்டில் பதியிலே, கோடி கோடி அருள் கிடைக்குது அம்பலப்பதியிலே. தேர் வருகுது, தேர் வருகுது தெய்வ பதியிலே. நல்ல தேரோடும் தெருவிருக்குது அம்பலப்பதியிலே. ஐப்பசி மாதம் பாரு நல்ல அம்பலப்பதியை நாடு. ஐப்பசி மாதம் பாரு நல்ல அம்பலப்பதியை நாடு. அங்கு அற்புதமான அழகு தேரு ஓடும் காட்சி பாரு. அங்கு அற்புதமான அழகு தேரு ஓடும் காட்சி பாரு. சிங்காரப்பதியே அருள் மங்காத பதியே, நல்ல சிங்காரப்பதியே அருள் மங்காத பதியே. அழகான அம்பலத்தின் அருளின் ஒளி தெரியுதே, ஆதவனாம் வைகுண்டரின் நாம ஒளி முழங்குதே. வாகனம் வருது, வாகனம் வருது வைகுண்ட பதியிலே. நல்ல வாழ்வு தரவே வழி தெரியுது வந்திடும் வாழ்விலே. சிறப்பிருக்குது, சிறப்பிருக்குது செவ்வாய்க்கிழமையில். நல்ல சிறப்பான வாழ்வு வருது சிறந்த பதியிலே. பங்குனி மாசம் பாரு நல்ல அகில திரட்டு கேளு. பங்குனி மாசம் பாரு நல்ல அகில திரட்டு கேளு. அங்கு பட்டாபிஷேகம் காணும் வைகுண்டரை பாரு. அம்பலப்பதியிலே நம்பிக்கை இருக்குது, நல்ல அம்பலப்பதியிலே அருள் நம்பிக்கை இருக்குது. அழகான அம்பலத்தின் அருளின் ஒளி தெரியுதே, ஆதவனாம் வைகுண்டரின் நாம ஒளி முழங்குதே. அழகான அம்பலத்தின் அருளின் ஒளி தெரியுதே, ஆதவனாம் வைகுண்டரின் நாம ஒளி முழங்குதே. தத்துவமாய் விளங்குதே சத்தியமே நிறையுதே. தத்துவமாய் விளங்குதே சத்தியமே நிறையுதே. சுத்தி சுத்தி வந்தவர்க்கு துன்பமெல்லாம் விலகுதே. சுத்தி சுத்தி வந்தவர்க்கு துன்பமெல்லாம் விலகுதே. நல்ல அம்பலப்பதியிலே அருள் நம்பிக்கை இருக்குது. நல்ல அம்பலப்பதியிலே அருள் நம்பிக்கை இருக்குது. அழகான அம்பலத்தின் அருளின் ஒளி தெரியுதே, ஆதவனாம் வைகுண்டரின் நாம ஒளி முழங்குதே. ஐயா உண்டு.